Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன் மனு அளித்துள்ளார். கோவை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வாரந்தோறும் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட முன்னாள் மாநில செயலாளர் சுசி கலையரசன் மனு வழங்கினார். இதுகுறித்து சுசி கலையரசன் கூறுகையில், 2023ஆம் ஆண்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்த மனுவில் இன்று வரை அந்த மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை என்றும், பல முறை மனு வழங்கியும் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் எந்த பயனும் இல்லை. வருவாய்த்துறை அதிகாரிகள் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நத்தம் புறம்போக்கு மற்றும் மயான பூமியை மடைமாற்றம் செய்து வீடு இல்லாத மக்களுக்கு வழங்க வேண்டும் என அரசாணை வழங்கியும் அதிகாரிகள் தங்களது பணியை செய்வதாக தெரியவில்லை என்றும், மாறாக எங்களிடம் காலியிடம் எங்கு உள்ளது என கேள்வி எழுப்புகின்றனர். ஆகவே இன்று நில விவரங்களை கா, எ, ச எண்களுடன் மனுவாக வழங்கியுள்ளோம் என தெரிவித்தார். அப்போது கோவை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் கிணத்துக்கடவு சுப்பிரமணியன், தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் முகமது அலி, மின்னல் கனகராஜ், பிரேமா ஆகியோர் உடன் இருந்தனர்.
புரட்சியாளர் வருங்கால முதல்வர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கோவை மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் என்ற தலைப்பில் 8/10/2023 மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவைக்கு வந்தார்கள். அவர்களிடம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்தோம். இதுவரை அவர்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்து தீர்வு காணப்படவில்லை, வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை. எனவே அது குறித்து விண்ணப்பம் கொடுத்தோம். அதே போல் வதம்பச்சேரி கிராமம், சுல்தான்பட்டி ஒன்றியம், நல்லூர் பாளையம், கிட்டத்தட்ட 19 ஏக்கரா சொச்சம் மயான பூமி இருக்குது. அந்த வதம்பச்சேரி ஊராட்சி மன்றம் தீர்மானப்படி 5 ஏக்கர் அந்த மயானத்துக்கு ஒதுக்கிட்டு மீதம் உள்ள ஏக்கரை கிட்டத்தட்ட 14 ஏக்கர் சொச்சத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு, அதாவது வீடற்ற மக்களுக்கு வீட்டுமனை பட்டா, அருந்ததிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் போட்டிருக்கின்றார்கள். அந்த நடவடிக்கை நடந்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அதை தடுக்கும் வண்ணமாக ஆதிதிராவிட மக்கள், அருந்ததிய மக்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கக்கூடாது, வீடற்ற மக்கள் வீடு பெற்றிடக்கூடாது என்ற நிலையில் வழக்கறிஞர் ஈஸ்வரன் என்றவர், ஈசன் என்றவர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்துருக்கா. அது செய்தித்தாளில் வந்திருக்கு. ஆக இது வன்கொடுமை தடுப்புச் சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மயான பூமியை இன்னைக்கு வகைப்பாடு மாற்றம் செய்து பட்டா வழங்கப்பட வேண்டும். இதுதான் இன்றைக்கி முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. எங்கெல்லாம் வந்து அரசு புறம்போக்குகள், மயான பூமிகள் இப்படி இருக்கோ அதையெல்லாம் வகைப்பாடு மாற்றம் செய்து கொடுக்கணும் ஏழை எளிய மக்களுக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் கிணத்துக்கடவு வட்டத்தில் கிட்டத்தட்ட
18 ஏக்கர்
18 ஏக்கரா பஞ்சமி நிலங்கள் இருக்குது. அதை மீட்டு கொடுக்க சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காண்டமாக போராடிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1.80 ஒரு ஏக்கரை 80 சென்ட் எடுத்திருக்காங்க. அதை பட்டா வழங்கணும். மீதமுள்ள ஏக்கராக்கள் பஞ்சமி நிலங்களை மீட்டு எடுக்கணும்னு சொல்லி மனு கொடுத்துருக்கோம்.
ஆலமுக்கம்.
ஆக ஒரு இதில் வந்து தீவிரம் காட்டணும். ஏழை எளிய மக்களுக்கு வீடற்ற மக்களுக்கு வீட்டுமனை பட்டா உடனடியாக வழங்கணும். நாங்கள் எங்கே நிலம் இருக்குது, எங்கே நிலம் இருக்குதுன்னு கேட்குறாங்க. நாங்கள் SF நம்பரோட கிராமத்தினுடைய பெயரோட குறிப்பிட்டு நான் சொல்கிறோம். அதை எடுக்கிறது இவங்களுக்கு என்ன தயக்கம் என்று தெரியவில்லை. காலதாமதமாகிறது. இந்த 3.5 வருஷம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகு நாங்கள் மனு கொடுத்து கொண்டே இருக்கிறோமே தவிர தீர்வு கிடைக்கவில்லை. முதல்வருக்கும் இதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக வீடற்ற மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும் என்று மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.